என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு சவால் விட்டு சொல்கின்றேன். இந்த மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் உன் தாயானவள் என்னுடைய பாதத்தை நீ தொட்டு விட்டாயானால் நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக உனக்கான ஒன்று நிச்சயம் உன் கைகளில் கிடைத்துவிடும். என் பிள்ளையே, சாதாரணமாக அம்மாவின் பாதத்தை தொடுவதற்கும் மங்கள வெள்ளிக்கிழமை நாளில் அம்மாவின் பாதத்தை தொடுவதற்கும் வித்தியாசம் இருக்கின்றதல்லவா? இது போன்ற நல்ல நாட்களில் என்னுடைய பாதத்தை தொட்ட என் பிள்ளை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ நிறைவோடு பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எண்ணற்ற விஷயங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தொடங்கு. வராகியின் பாதத்தை தொடுவது உனக்கு கிடைத்த மிக பெரிய பாக்கியம் அல்லவா? இந்த வராகியின் பாதத்தை தொடுவது என்பது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் செய்த பேரதிர்ஷ்டம் அல்லவா? உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லாமுமே இனிமேல் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு ஆளாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் உனக்கு என்ன நடக்குமோ என்று நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னுடைய கைகளில் ஒப்படைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இன்று என் பாதத்தை தொட்ட என் பிள்ளை நிச்சயமாக இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். வராகியினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருப்பது ஏராளம். இந்த வராகியினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ பெற்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும். மேலும் மேலும் உன்னை நல்ல நிலைக்கு அது கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டத்தோடு கஷ்டமாக வாழ்க்கையில் நடந்து முடிந்த அத்தனை விஷயங்களும் இனி என்றும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும். நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான பதில் கிடைக்கும். என் பிள்ளையே, தெய்வத்தை உணர முடியவில்லையா?
எப்பொழுதாவது நீ அதிகமாக தெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு ஏதாவது ஒரு இடத்தில், அதுவும் காற்று வர முடியாத ஒரு இடத்தில் நின்று கொண்டு நீ நினைத்து பார். சட்டென்று ஒரு ஸ்பரிசம் உன்னை தழுவும். உன் பக்கம் அது வந்துவிட்டு செல்லும். அப்படியானால் அந்த நொடி என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்ளலாம் அல்லவா? தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை, தெய்வம் இருந்து உனக்கு நல்ல விஷயங்களை உணர்த்துகிறது என்பதனை நீ அந்த நொடியிலேயே தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? இதுவெல்லாம் இனி எப்பொழுதுமே உனக்கான நம்பிக்கையை நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். மனது ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்களை எப்பொழுதுமே நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும். எல்லாவற்றையுமே கடந்துதான் நீ வந்திருக்கின்றாய். எல்லா விஷயங்களையும் பார்த்துவிட்டுத்தான் இந்த வாழ்க்கையில் நீ பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். அடுத்தது என்னவென்று நிச்சயமாக இப்பொழுது உன்னால் கணித்துவிட முடியும். நம் வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கும் என்பதனை உன்னால் நிச்சயமாகவே சரியாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்படி செய்தால் இதுதான் நடக்கும், இப்படி செய்தால் இந்த விஷயம்தான் நடக்கும் என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிகிறது. நீ நினைத்து விட்ட விஷயங்களும் இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட நன்மைகளும் எப்பொழுதுமே உன்னால் அடையக்கூடிய உச்சகட்ட சந்தோஷம்தானே. ஒருபோதும் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. ஒருபோதும் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்படக்கூடாது. நம்பிக்கை கொண்ட என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்கள் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வரும். இரவானது உன்னை இந்த வராகியின் அன்போடு தழுவுகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னுடைய வார்த்தைகளை கேட்டு உன் மனதிற்குள் நிம்மதி பிறக்க வேண்டும். இத்தனை நேரம் உனக்குள் இருந்த தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிட வேண்டும். நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற உணர்வு உனக்குள் இருந்து விட்டால் போதும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையும், உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை சோதனைகளும் சர்வ நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டத்தோடு கஷ்டமாக நீ இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் மீட்டெடுக்க துணிந்து விடு. கஷ்டம் தொடர்ந்து வந்துவிட்டது என்று சொல்லி பதற்றமடையாமல் உன்னால் பெற முடிகின்ற விஷயங்களும் நீ முயற்சி செய்தால் உன்னால் அடையக்கூடிய விஷயங்களையும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. எந்த இடத்தில் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியுமோ, எந்த இடத்தில் உன்னால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியுமோ அந்த இடத்தில் அதனை நீ ஏற்றுக்கொள்ள துணிந்து விடு. என் பிள்ளையே, கஷ்டத்தோடு கஷ்டமாகத்தான் அத்தனையையும் நீ எதிர்கொள்ள துணிந்திருக்கிறாய் என்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை நன்மைகளையும் முறையாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்துவிடும். நீ எடுக்கின்ற முயற்சிகள்தான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது எனும் பொழுது இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை எப்பொழுதுமே நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன் மீது நீ கொண்ட நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தி செல்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை நேரம் நான் பேசிய பொழுது உனக்கு காற்றின் சத்தம் கேட்டதா? என் பிள்ளையே, நான் உன்னை தொட்டு உன் மனதிற்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். அம்மா உன்னுடைய மனதில் இருக்கின்ற சிந்தனைகளை எல்லாம் வெளியே தூக்கி எறிந்துவிட்டு உனக்குள் நல்ல சிந்தனைகளை கொடுக்கின்றேன். இத்தனை நேரம் இந்த காற்றின் சத்தம் உனக்கு கேட்டிருக்குமானால் என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாக தெய்வ நடமாட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சட்டென்று நான் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை தரவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? அப்படியானால் இன்றே நீ புரிந்து கொள். இன்றே உன் மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். என் குழந்தைக்கு அத்தனையும் நடக்க வேண்டிய கால நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை ஏமாற்றியவர்களும் உனக்கு துரோகங்களை செய்தவர்களும் அதை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் உனக்கு என்னென்ன நன்மைகளை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி உனக்கு என்னென்ன துன்பங்களை கொடுக்கலாம் என்று அவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த யோசனைகளுக்கெல்லாம் சரியான பதில் கிடைக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. இந்த யோசனைகளுக்கெல்லாம் சரியான முடிவு கிடைக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது.
தெளிவில்லாத இவர்களின் யோசனைகள் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் வாழ்க்கையில் கஷ்டத்தை அவர்களுக்கு கொடுத்தே தீரும். அவர்களுக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை நடத்தியே தீரும். உனக்கான நேரங்களும் உனக்கான சூழ்நிலைகளும் இப்பொழுது உன்னை நல்வழிப்படுத்த தொடங்கிவிட்டது. இனி உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சந்தோஷங்கள் அத்தனையும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் மனதில் நீ எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேற, உன்னுடைய மனதில் நீ யோசித்த உன்னுடைய அத்தனை விஷயங்களும் நிறைவேற என்றுமே இந்த வராகி உன்னோடு பயணித்து உன்னை ஆட்டி படைத்த அத்தனை தீய விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிப்பாள் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதுமே நிம்மதியாக உறங்கு. உனக்குள் வருகின்ற நிம்மதியான உறக்கம்தான் நாளைய விடியலை உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வெள்ளிக்கிழமையில் அம்மாவின் பாதத்தை தொட்டு உன் வெற்றியை நீ உறுதி செய்திருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எதற்காகத்தான் நம் தாயானவள் பாதத்தை தொடச் சொல்கிறாள் என்று நினைக்கின்ற பிள்ளைக்கு ஒரு வார்த்தையை சொல்கின்றேன். என் குழந்தையே, உனக்குள் நான் நம்பிக்கையை கொடுக்க முயற்சி செய்கின்றேன். உனக்குள் இந்த வாழ்க்கையை நான் தெளிவாக ஒப்படைக்க நினைக்கின்றேன். தேவையில்லாமல் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்படாமல் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களின் மீது உன்னுடைய கவனத்தை நீ செலுத்த வேண்டும். என்னுடைய பாதத்தை தொட்ட பிள்ளைக்கு வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கத்தானே வேண்டும். என்னுடைய பாதத்தினை தொட்ட குழந்தைக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய அற்புதங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கத்தானே வேண்டும். நல்லது நடக்கின்ற நேரம் இனி என்றும் என்றென்றும் நீ விரும்பிய வாழ்க்கையும் உன் கைகளை வந்து சேரும். என் பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லவோ, இது நடக்கும் என்று உனக்கு அறிவுரை சொல்லவோ, எந்த நிலையிலும் நீ நல்ல மாற்றங்களை அடைவாய் என்று உனக்கு உணர்த்தவோ யாருக்கும் இங்கு மனது வரவில்லை.
யாரும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல துணிவதில்லை. நீ நினைத்தால் மட்டுமே முடியும். அதுபோல நீ நினைக்கின்ற தெய்வங்கள் உனக்கு ஆசி வழங்கினால் மட்டுமே அது முடியும். அப்படியானால் அம்மாவின் பாதத்தை தொடுவதற்கு என் பிள்ளைக்கு என்ன கஷ்டம்? உன் தாயானவள் என் பாதத்தை தொட்டு நீ உன்னுடைய வெற்றியை உறுதி செய்திருக்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பாதத்தினை தொட்ட என் குழந்தை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தனக்கான அத்தனை முன்னேற்றங்களையும் விரைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும். தாயின் பாதத்தை தொட்ட உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல நன்மைகள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் சரிவர நடத்தி கொடுப்பேன். வராகியின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, சரியான சந்தர்ப்பங்களும் சரியான சூழ்நிலைகளும் என்றும் உனக்கு கிடைத்துவிட்டால் தெய்வத்தினுடைய அன்பினால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே மாறிவிடும். உன்னை எதிர்த்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த அத்தனை விஷயங்களுமே நிச்சயமாக மண்ணோடு மண்ணாகி போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் ஒருவருக்கு ஆரம்பிக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த மன நிறைவையும் அவர்கள் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். அப்படியாக உன் வாழ்க்கையையும் உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அற்புதங்களையும் நீ வேண்டிய விஷயங்களையும் இனி நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதற்கும் கலங்காதே. துணிச்சலோடு இருந்தால் வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.